அங்கன்வாடி குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளரும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் சு முத்துசாமி அவர்களின் வழிகாட்டுதலின்படி பெரியார் நகர் பகுதி செயலாளர் அக்னி சந்துரு, மூன்றாம் மண்டல தலைவர் சசிகுமார் ஆகியோர்கள் புதுமை காலனி பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் உள்ள குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அங்கன்வாடியில் பயிலும் குழந்தைகளுக்கு தினமும் உணவு உண்பதற்காக சில்வர் தட்டு, வெயிலின் தாக்கம் அதிகம் இருப்பதனால் குழந்தைகளுக்கு பயன்படும் வகையில் அங்கன்வாடிக்கு மின் விசிறிகளும் பாய்கள் போன்ற பொருட்களை வழங்கினார்.
முதல்வர் கழக தலைவர் தலைவர் தளபதி அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி ஈரோடு தெற்கு மாவட்ட செயலாளரும் வீட்டு வசதித்துறை அமைச்சருமான மாண்புமிகு முத்துசாமி அண்ணன் அறிவுறுத்தலின்படி பெரியார் நகர் பகுதி சார்பாக வார்டு வாரியாக நலத்திட்டங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாற்பத்தி நான்காவது வார்டுக்கு அங்கன்வாடி குழந்தைகளுக்கு ஃபேன், தட்டு, பாய் போன்ற பொருட்களை கொடுத்து தளபதி அவர்களின் பிறந்தநாளை இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடுவோம் என்று உறுதி கூறுகிறோம்.